எப்படி NRCக்கு எதிராக ஷாஹின்பாக் போன்ற பல்வேறு போராட்டங்களை மிக கடுமையாக இந்த மக்கள் முன்னெடுத்தார்களோ, அதே போன்று இந்த தேர்தல் ஆணையத்தின் மூலமாக NRCயை கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சித்து அதிலே அவர்கள் களம் இறங்கினால், ஒட்டுமொத்த மக்களும் இறங்கினால் இதை ஓட ஓட விரட்டலாம். ஏன்னா பாசிச சிந்தனை கொண்டவர்கள் இப்படிலாம் விடலாம் மாட்டாங்க. மக்களை எப்ப பார்த்தாலும் பதற்றத்திலேயே வைக்கணும். நீ இந்த நாட்டுல இல்ல, நீ பங்களாதேஷ்காரன், நீ பாகிஸ்தான்காரன், நீ வெளிநாட்டுக்காரன் இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் அவங்க ஆட்சி ஓடும். அதற்காக வேண்டி ஏதாவது ஒண்ணு செய்வார்கள். அவர்கள் ஒன்றை செய்கிறார்கள் என்றால் நம்ம ஜனநாயக வழியில செய்யலாமா இல்லையா? அதனால இது போன்ற சட்டங்கள் அல்லது இது போன்ற செயல்பாடுகள் நம்ம பகுதியிலையும் வந்தாலும் எல்லா மக்களும் ஜனநாயக வழியில போராடுவதற்கு தயாரா இருக்கணும். இந்தியாவில் இனிமேல் போராட்டம் தான். முஸ்லிம்களுக்கு மட்டும் இந்த நிலை அல்ல, தலித்துகளுக்கும் இதுதான் நிலை, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் இதுதான் நிலை. சில ஆட்களை தவிர இந்தியாவில் எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் இது போன்ற நிலை ஏற்படும். சிறுபான்மையினருக்கு மட்டும் இந்த நிலை அல்ல. ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் இது மிகப்பெரிய பாதிப்பை தரும். ஒட்டுமொத்தமாக அத்தனை மக்களும் ரோட்டில் இறங்கி ஜனநாயக வழியில போராடுவதுதான் இதற்கு ஒரு தீர்வு என்பதை நாம புரிந்து கொள்ளணும். நாட்டு குடிமக்களை நாட்டு குடிமக்கள் இல்லை என்று பிரச்சாரத்தை வைக்கிறார்களோ, அதே போன்று நாங்க இந்த நாட்டினுடைய பூர்வீக குடிமக்கள் தான் என்பதை திரும்ப திரும்ப பிரச்சாரத்தின் வாயிலாக, போராட்டத்தின் வாயிலாக நம்ம தெரியப்படுத்தணும்.